முன்னேற்றத்திற்கான முதல் அடி எவ்வளவு சின்னதா இருந்தாலும் முயற்சி செஞ்சு அதுல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல பிறந்தவங்க துலாம் ராசிக்காரங்களா ஆவாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு மிதுனம், சிம்மம், தனுசு மற்றும் கும்பம் ராசிக்காரங்க நட்பு ராசியா இருக்காங்க. நீங்க தோல்வியை கண்டு மனம் தளராம இருப்பீங்க. போராட்ட குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. எதுலயுமே முயற்சி பண்ணா வெற்றி அடைய முடியும் அப்படிங்கறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உங்களை சுத்தி சந்தோஷம் அதிக லெவல்ல இருக்குங்க. நீங்க விரும்பிய அனைத்து விஷயங்களையும் முயற்சி பண்ணி அந்த விஷயத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்கீங்க. நல்லத கெட்டதை தராசு மாதிரி அளந்து வாழ்க்கைய செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்க எதையும் தாங்கக்கூடிய இதயம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதம் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியிலுமே வெற்றி ஏற்பட போகுதுங்க. இந்த மாதம் இவங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்க இலக்குகளை நிர்ணயிப்பதில் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. இந்த மாதம் பூமி பூஜை போடுறவங்களுக்கு விரைவாக கிரகப்பிரவேசம் செய்வாங்க. துலாம் ராசிக்காரங்க எப்போதுமே ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பாங்க. இவங்க பெரும்பாலும் தமக்காக இல்லாம குடும்பம், நண்பர்கள், வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், முதலாளிகள் மற்றும் உறவுகளுக்காக இலக்குகளை நிர்ணயிக்கிறாங்க. பிறருக்காக